Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
தமிழாளினங்கள் தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். தங்கத்தின் விலை சில நேரத்தில் குறைவாகவும் சில நேரத்தில் அதிகமாகவும் மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசம் இருக்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம் என்றாலும், தங்கத்தின் விலை யாரால் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இதுபோல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பலையும் ஓகே பண்ணிடுங்க. நாம் கடையிலிருந்து வாங்கும் தங்கத்தை மல்டி கம்யூனிட்டி எக்ஸ்சேஞ்ச் அடிப்படையில் விலை தீர்மானிக்கப்படுகிறது. இதை ஸ்பாட் ரேட்டுன்னு சொல்வார்கள். அதாவது இந்திய சந்தையில் தங்கத்திற்கான தேவை, எதிர்கால சந்தையில் தங்கத்திற்கான விலை, தங்கத்தின் கையிருப்பு, இது போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டு சிட்டி புல்லியன் மூலம் விலை தீர்மானிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு சிட்டி புல்லியன் இருப்பதால் மாநிலத்துக்கு மாநிலம் தங்கத்தின் விலை மாறுபடுவதற்கு காரணமாகும். அதே போல தங்கத்தின் தரம், கேரட்டை பொறுத்து தங்கத்தின் விலையில் மாற்றம் இருக்கும். தங்கத்தின் விலையில் உள்நாடு மற்றும் சர்வதேச நாட்டின் தாக்கமும் உள்ளது. உதாரணத்துக்கு மத்திய அரசு தங்கத்தை இறக்குமதி செய்வதாக முடிவெடுத்து விட்டால் அதன் தாக்கம் தங்கத்தின் விலையில் தெரியும். அதே போல தங்கத்தை ஏற்றுமதி செய்யும் நாட்டில் உற்பத்தி குறைந்து விட்டால் தங்கத்தின் விலையில் மாறுபாடு தெரியும். உலக அளவில் தங்கத்தின் விலையை அறிவிப்பு செய்வதற்கு முன் எதிர்கால சந்தை லண்டன் புல்லியன் மார்க்கெட் சங்கத்துடன் ஆலோசிக்கப்பட்டு மேக்சிமம் what வரி மற்ற கட்டணங்கள் உட்பட தங்கத்தின் விலை தீர்மானிக்கப்படுகிறது. நண்பர்களை, இதுவரை நாம் தங்கத்தின் விலை யாரால் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது என்பதனை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், தெரிந்தவர்கள் பயன்பெற ஷேர் செய்யுங்கள். இது போன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா. பாய்.